மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold live, gold live, silver. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சொல்லுங்க நண்பா. கோல்டு லைவ் ஸ்பெஷல் லைவ் 1 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ். சில்வர் லைவ் போடுங்க. சில்வர் லைவா? சில்வரில் இன்னும் ஜாயின் ஆகலையே. ஸ்டோரியில் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold and silver. Hi hi Surya. என்னாச்சு நண்பா, உங்களுக்கு ஒரே சிரிப்பு? மெம்பர்ஷிப் லைவை பற்றி சொல்லுங்க. ஜாயின் பண்ணிட்டு வந்து பாருங்க. பாலா ஹாய்.
Hi Bala. Gold live ஒரு ஆள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். இப்பயா தூங்குறான் பாலா, தூங்குறான், நல்லா இருக்கான். நைட்டு பார்த்தீங்களா எவ்வளோ பாடாக படுத்துட்டான். எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் தெரியாதுன்னுவாரு. கோல்டு லைவ் ஒரே ஒரு ஆள் ஜாயின் பண்ணிக்கோங்க போகலாம். சில்வர் லைவும் போடுவேன். அது சரி, நல்லா அது பொழக்க தூங்குனா எப்படி தெரியும்? ஹாய் அபி. அங்கே எப்படி தான் இருக்கும்? நல்லா இருக்கும். ஹாஸ்பிட்டல் சாயங்காலம் போகணுமா? மெம்பர்ஷிப் லைவ் கோல்டு லைவ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோ. Gold and silver. Hospital போகலாமா இன்னும்? யாரு வந்தா? கள்ள புருஷன்.